உடம்புல நிறைய கழிவுகளை வெளியேற்றுவதற்காக செயல்படுது வேர்வையாக நிறைய விஷயங்களை வெளியேற்றுகிறது இந்த மாதிரி பல உறுப்புகள் கழிவுகளை வெளியேற்றும் அதுல ஒரு முக்கிய உறுப்பு சிறுநீரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்னி இந்த கிட்னி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு இரண்டு கிட்னி இருக்கும் இந்த படத்தில் காமிக்கப்பட்ட மாதிரி ரெண்டு கிட்னி இந்த கிட்னி எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது வயிற்றுல கிட்டத்தட்ட அடிப்பகுதியில இருக்கும் இந்த கிட்னி என்ன கிட்னி எதோட ஆயிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு கிட்னியும் இந்த மஞ்சள் நிறத்துல ரெண்டு பைப் மாதிரி காமிச்சிருக்காங்க பாருங்க அதுதான் கிட்னியில இருந்து வந்து பிளாடர்ல கனெக்ட் ஆகும் பிளாடர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளாடர் அப்படிம்பாங்க சிறுநீர் பை அங்கதான் சிறுநீர் சேகரிக்கப்படும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை ஃபில்ட்ரு பண்ணி கிட்னிங்கிறது இட் இஸ்ல நத்திங் பட் ஃபில்டர் ஒரு வடிகட்டி ஓகேங்களா அப்ப அந்த கிட்னி என்ன பண்ணுன்னா வடிகட்டி கொண்டு வந்து பிளாடர்ல சிறுநீரை சேகரிக்கும் இந்த பிளாடர் வந்து ஓரளவுக்கு ரொம்ப உடனே நமக்கு யூரின் போறதுக்கு ஒரு விஷயத்தை உடம்பு தூண்டும் அதனால நம்ம யூரின் போறோம் இப்ப இந்த கிட்னியோட விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய டாபிக் இப்ப நம்ம இங்க கொஞ்சம் சுருக்கமா இத பத்தி பார்க்கலாம் கிட்னி வந்து உடம்புல இருக்கக்கூடிய வேஸ்டையும் எக்ஸ்ட்ரா வாட்டரையும் ரிமூவ் பண்ணுது பிளட்ல இருந்து இந்த என்ன சோடியம் பொட்டாசியம் கால்சியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உடம்புல மெயின்டைன் பண்றதுக்கு இது சப்போர்ட் பண்ணுது அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்னி வந்து ஹார்மோன்ஸ் உற்பத்திக்கு இந்த பிளட் பிரஷர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு போன் ஸ்டிமுலேட் பண்றது இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு கிட்னி உதவுது அதாவது ரெட் செல்ஸ் வந்து அதாவது போன் நேரோவில் இருந்தா ரத்த சிகப்பான புகழ்லாம் உற்பத்தி ஆகும் அதெல்லாம் கொண்டு வருவதற்கு இந்த கிட்னி செயல்படுவது முக்கியமான பங்கு இந்த கிட்னியினுடைய செயல் நம்ம தெரிஞ்சுக்கணும் நல்லா புரிஞ்சுக்கோங்க கிட்னியோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கு நம்ம இப்போ டயபெட்டிக் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தோம் ஹெச்பி ஒன் சி டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிட்னியினுடைய செயல்பாடுகளை தெரிந்து கொள்வதற்கு கிரியேட்டனிங் டெஸ்ட்னு ஒன்று இருக்குங்க இந்த கிரியேட்டனிங் டெஸ்ட் வந்து நம்ம ரெகுலராக எடுக்கணும் எடுக்கும்போது நம்மளுடைய கிட்னி ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேயே தெரிஞ்சுக்கலாம் இந்த கிரியேட்டினின் லெவல் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு மனிதருக்கு கிரியேட்டினின் லெவல் அப்படிங்கிறது ஆண்களுக்கு ஜீரோ பாயிண்ட் செவன்ல இருந்து ஒன் பாயிண்ட் ஒன் சம்டைம்ஸ் ஒன் பாயிண்ட் டூ ஒன் பாயிண்ட் த்ரீ இட் வேரிஸ் டிபெண்ட்ஸ் ஆன் த பர்சன் டிபெண்ட்ஸ் ஆன் த ஃபுட் ஹாபிட்ஸ் நிறைய விஷயங்கள் இருக்கு ஒன் பாயிண்ட் ஒன் வரைக்கும் இருந்துச்சுன்னா நல்லது அதிகபட்சம் ஒன் பாயிண்ட் த்ரீ

பிரிலிமினரி அதாவது முதல் கட்டமாக டெஸ்ட் பண்றது இதுக்கு அப்புறம் நிறைய விஷயம் இருக்குங்க முதல் கட்டமாக டெஸ்ட் பண்றது ஓகே குழந்தைகளுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஏஜை பொறுத்து வேறி ஆகும் ஓகேங்களா இப்போ ஒரு ரெண்டு வயசு இருக்கிற வரைக்கும் குழந்தைங்களுக்கு வேற மாதிரி இருக்கும் ரெண்டு டு நாலு நாலு டு பன்னெண்டு இது மாதிரி ஒவ்வொரு வயசுக்கு வேறி ஆகும் நார்மலா ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வயசு இருக்கிற குழந்தைக்கு ஜீரோ வரைக்கும் இருக்கும் இந்த கிரியேட்டனின் டெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது கிட்னி பங்கன்ஸ்க்கு முதல் கட்டமாக தெரிந்து கொள்வதற்கு இப்ப சிறுநீரகத்தோட செயல்பாடு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய டாபிக் நம்ம அதுக்குள்ள போகல சிம்பிளா சொல்றேன் கிட்னிங்கிறது ஒரு பில்டர் வடிகட்டி ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் எக்ஸஸ் வாட்டர் நீரையும் பில்டர் பண்ணுது வடிகட்டி அதை சிறுநீர் பைக்கு அனுப்புது ஓகேங்களா இந்த சிறுநீர் பயில இருந்து சிறுநீர் வெளியேறுது இப்ப என்ன அப்படிங்கறத பார்ப்போம் நம்ம இந்த கிட்னி ஸ்டோன் இந்த சிறுநீரக கல் அதை பத்தி பார்ப்போம் கல் கல்லுங்கிறாங்களே இது என்ன நம்ம உணவுல ஏதாவது கல் எடுத்துக்கிட்டோம்னா அது இதுல வந்துருமா நிறைய பேத்துக்கு டவுட் இல்ல இது திஸ் இஸ் டோட்டலி டிஃபரெண்ட் இந்த கிட்னி ஸ்டோன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு சின்ன கடினமான ஓகேங்களா அதாவது ஹார்டா இருக்கக்கூடியது தான் அந்த ஸ்டோன் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வலியை உண்டாக்கக்கூடியது இந்த கிட்னி ஸ்டோன் எங்க இருக்கும் இப்போ இந்த படத்துல என்ன காமிச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்னியை காமிச்சிருக்கோம் இந்த கிட்னிக்குள்ள நெஃப்ரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கிட்னிக்குள்ள பாருங்க அந்த கல் ஒரு படம் காமிக்கப்பட்டிருக்கு இந்த கல் வந்து கிட்னிக்குள்ள இருக்கலாம் சம்டைம்ஸ் கிட்னிக்கும் இந்த சிறுநீர் பை பிளாடர்னு சொல்றோம் இல்லைங்களா அது ரெண்டுக்கு இருக்கக்கூடிய அந்த மெல்லிய குழாயில எங்கேயாவது இடையில இருக்கலாம் வலி உயிர் போகும் அல்லது பிளாடரோட அடிப்பகுதியில வந்து இருக்கலாம் அல்லது பிளாடர்ல இருந்து சிறுநீர் வெளியேறக்கூடிய பாதையில கூட இருக்கலாம் பட் இது வலி அந்த கல்லினுடைய அளவை பொறுத்து இருக்கு எத்தனை எம் எம் அப்படிங்கறத சொல்லுவாங்க அந்த கல்லினுடைய அளவை பொறுத்து அந்த கல்லினுடைய ஷார்ப்னஸ் பொறுத்து பெயின் வந்து பயங்கரமா இருக்கும் அந்த பெயின் வந்து என்னன்னே சொல்ல முடியாது ஏதோ வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும் பின்பக்க வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும் வலி உயிர் போகும் இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து ரொம்ப அதாவது ஒரு கல் மாதிரி இருக்கக்கூடிய கடினமான ஒரு சின்ன பொருள் உள்ள இருக்கும் இது எப்படி உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது மினரல்ஸ் நம்ம எடுத்துக்கக்கூடிய சில விஷயங்கள் ஓகேங்களா சில தாதுக்கள் இது வந்து சால்ட்டா மாறுது இது அப்படியே கான்சென்ட்ரேட் ஆகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இதாகி பெருசாயிடும் இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா யூரின் போகும்போது பெயின்ஃபுல்லா இருக்கும் யூரினரி ட்ராக் ஃபுல்லா அப்படியே பேர்னிங்கா இருக்கும் சம்டைம்ஸ் பிளட்டு கூட வரும் யூரின் போகும்போது இந்த கல் வந்து சிறுநீர் பாதையில் அடைச்சி சில இடங்கள்ல காயப்படுத்தி சில நேரம் பெயின் கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு தெரியும் வலி உயிர் போகும் அவங்களால எந்த விஷயத்தையும் சிறப்பாக செயல்பட முடியாது இது உடல் அளவுல மட்டும் மனதளவுலையும் பெரிய ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் அந்த பெயின் வந்து செயல்படவே விடாது என்ன எதெல்லாம் கிட்னி உருவாக்குது ஜெனடிக்ஸ் மரபு வழியாக வரலாம் அவங்களுடைய அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ அல்லது ஏழு தலைமுறை முந்தைய தலைமுறையில் உள்ளவங்களுக்கு இருந்துச்சுன்னா வரலாம் இது ஆண்களுக்கு அதிகமாகவே வரும் ஒபிசிட்டி உடல் பருமனால கிட்னி ஸ்டோன் வரலாம் சில மருந்துகள் எடுப்பதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க என்ன முக்கியமான ஒரு விஷயம் பாதிப்பு ஸ்டார்ட் ஆகுது நிறைய மருந்துகள் மாத்திரை சாப்பிடுவாங்க டயபிட்டிக்காக மாத்திரை சாப்பிடுவாங்க ஈவன் நம்ம எடுத்துக்க கூடிய பாராசிட்டமால் அப்படிங்கிற மாத்திரையிலிருந்து ஆரம்பிச்சு அலோபதியில் எடுத்துக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே கிட்னிய பாதிக்கும் இந்த கிட்னியினுடைய சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகளை பாதிக்கும் அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதாவது மருந்துகள்னால இது உருவாகலாம் அதாவது டயட் உணவு நம்ம உணவு பழக்க வழக்க முறை ஊட்டச்சத்து நிறைந்த நல்ல உணவுகள் எடுத்துக்கணும் அதை விட்டுட்டு ஜங்க் ஃபுட்ஸ் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறதுனால வரலாம் போதுமான அளவிற்கு தண்ணீர் குடிக்காதனால கூட இந்த பிரச்சனை வரலாம் இப்ப நிறைய பேருக்கு இதுல என்ன ஒரு கேள்வி அப்படின்னா நான் ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணி குடிக்கணும் நான் இப்போ அடல்ஸ்க்கு சொல்றேன் இருபது கிலோ வெயிட்டுக்கு ஒரு லிட்டர் குடிக்கணுங்க அதாவது ஒரு மனிதர் அறுபது கிலோ இருக்கார் அப்படின்னா ஒரு நாளைக்கு அவர் மூன்று லிட்டர் தண்ணி குடிக்கணும் எழுபது கிலோ இருக்காருனா மூன்றரை லிட்டர் எண்பது கிலோ இருக்காருனா நாலு லிட்டர் நான் சொல்றதுன்னா கரெக்டாக அளந்து நாலு லிட்டர் குடிக்கணும் அப்படி அல்லங்க அதாவது என்னன்னா உங்களுடைய சராசரி அளவு எவ்வளவு தண்ணி எடுத்துக்கணும் அந்த தண்ணி எடுத்துக்கிட்டாதான் கிட்னி சிறப்பா செயல்பட்டு கழிவுகளை வெளியேற்ற முடியும் ஓகேங்களா அப்ப போதுமான அளவு தண்ணி எடுத்துக்கணும் தண்ணி குடிக்கணும் தண்ணி ரொம்ப அளவுக்கு அதிகமாகவும் கூடாதுங்க ஒரு எண்பது கிலோ இருக்க ஒரு ஆறு லிட்டர் ஏழு லிட்டர் குடிக்கிறாருன்னா நாலு லிட்டர் குடிக்கணும் ஆறு லிட்டர் ஏழு லிட்டர் குடிக்கிறார் அப்படின்னா அதுவும் வேற விதமான சில விஷயங்களை உண்டு பண்ணணும் அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போதுமான அளவு தண்ணி எடுத்துக்கணும் அதிகமா தண்ணி குடிக்கிறவங்க ரொம்ப ரேரங்க ஆயிரத்துல ஒரு ஆள் இருந்தா பெருசு நிறைய பிரச்சனை போதுமான அளவு தண்ணி குடிக்கிறது இல்லை அதுதான் ப்ராப்ளம் ரைட் இந்த கிட்னி ஸ்டோன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டல் ஒரு ஒரு உப்பு மாதிரி ஒரு கல் மாதிரி ஃபார்ம் ஆகும் அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம் ஆக்சலேட் யூரிக் ஆசைட் இந்த மாதிரி இதெல்லாம் சேர்ந்து அதை உருவாக்கும் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது உங்களுடைய யூரின் போகக்கூடிய ஃப்ளோவை இது தடுக்கக்கூடியது சம்டைம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி ஸ்டோன் யூரின் வர மாதிரி இருக்கும் ஓகேங்களா வர வரவிடாமல் தடுத்துரும் யூரின் சென்சேஷன் இருக்கும் ஆனா யூரின் வராது ஓகேங்களா பெயின் இருக்கும் மன அழுத்தம் இருக்கும் இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகளை மாட்டுவாங்க இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா புரிந்து கொள்வதற்காக இப்ப பாத்ரூம்ல யூஸ் பண்ற மக்களை பாருங்க மக்கு வந்து நீங்க வாங்கிட்டு வரும்போது புதுசா இருக்கும் சில மாதங்கள் நீங்க யூஸ் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா மக்கு உள்ள ஒரு லேயர் மாதிரி இருக்கும் அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம் ஆக்சலேட் அந்த கால்சியம் ஆக்சலேட் அப்படிங்கிற உப்பு அது பார்த்தீங்கன்னா மக்குக்குள்ள ஒரு இது மாதிரி ஃபார்ம் ஆயிரும் ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும் பக்கெட்ல மக்குல எல்லாம் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி இந்த கால்சியம் ஆக்சலேட் தான் நம்மளுடைய சிறுநீரக கற்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பகுதி இந்த மாதிரி சேர்ந்த கல் உருவாக்கும் கல்லுனால நிறைய தொந்தரவுகள் இருக்கும் சிம்டம்ஸ் என்னெல்லாம் இருக்கும் கிட்னி ஸ்டோன்னால வரக்கூடிய சிம்டம்ஸ் இது கிட்னி ஸ்டோனுக்காக மட்டும் இருக்கிற சிம்டம்ஸா நிறைய விஷயத்துக்கு வரக்கூடிய சிம்டம்ஸ் கிட்னி ஸ்டோன்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்தா கிட்னி ஸ்டோனாக இருக்கலாம் பெயின் இன் த பேக் அதாவது வயிற்றினுடைய பின்புறம் ஓகேங்களா இடுப்புக்கு கொஞ்சம் மேல வலி இருக்கலாம் அல்லது சம்டைம்ஸ் பெல்லி வயிற்றினுடைய அடிப்பகுதியில கூட வலி இருக்கலாம் சைடுல வலி இருக்கலாம் இது ஒரு காரணம் யூரின் போகும்போது வலி இருக்கிறது ஒரு மாதிரி பேர்னிங் எரிச்சல் இருக்கிறது அர்ஜெண்டா இப்ப போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கும் சம்டைம்ஸ் யூரின் போகும்போது யூரின்ல பிளட்டு கலந்து போகும் அப்ப யூரின் பாத்தீங்கன்னா லைட்டா சிவப்பு கலர்ல இருக்கும் அதை பார்த்தா தெரியும் தென் யூரின் வந்து ஒரு மாதிரி கிளவுடியா கலங்குன மாதிரி இருக்கும் ஸ்மெல் வரும் யூரின்ல இந்த அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரின் போவாங்க ஆனால் கொஞ்சூண்டு தான் யூரின் வரும் அதுக்கு மேலே வராது பிளாடர் இருக்கும் ஃபுல்லாக இருக்கும் பிளாடர் அப்படிங்கிறது சிறுநீர் பை அதுல யூரின் இருக்கும் ஆனால் அந்த யூரினை ஃபுல்லாக வெளியில் போகாது கொஞ்சூண்டு தான் வரும் சம்டைம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாமிட் வர சென்சேஷன் வரும் ஃபீவர் கூட வரும் ஓகேங்களா இந்த மாதிரி நிறைய ரீசன் இருக்கு அதாவது சிம்டம்ஸ் கிட்னி ஸ்டோனுக்கு உண்டான சிம்டம்ஸ் இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஆளு இது வேறி ஆகும் கல்லோட சைஸ் அதாவது கிட்னி ஸ்டோனினுடைய சைஸ் என்ன அடுத்தது அது எந்த இடத்துல இருக்கு ஓகேங்களா இதெல்லாம் பொறுத்து அந்த விஷயங்கள் பர்சன் டு பர்சன் கொஞ்சம் வேறி ஆகும் இப்ப இதை எப்படி நம்ம பிரிவென்ட் பண்ணலாம் இதை பிரிவென்ட் பண்றதுக்காக என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புறவேதால ஒரு அற்புதமான ஒரு சப்ளிமெண்ட் கொண்டு வந்திருக்கிறோம் இது யூனிக் ஃபார்முலேஷன் இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கிட்னி ஸ்டோனை கரைச்சி எடுத்துரும் ஓகேங்களா அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு சப்ளிமெண்ட் நம்மளுடைய கிட்னி ஸ்டோன் சிரப் இந்த யூரினரி கால்குலஸ் அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யூரினரி டிராக்ல எங்க வேணுமாலும் இது அது என்னன்னு வேரியா இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இது யூரின் பாஸ் பண்றத நம்மளுக்கு தடுக்கக்கூடியது நம்மளுடைய கிட்னி ஸ்டோன் சிறப்பு எடுக்கும் போது இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கிட்னி ஸ்டோன்களை கரைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது இந்த படத்துல ரைட் சைடு காமிக்கப்பட்டிருக்க விஷயத்த பாருங்க நம்ம கிட்னி ஸ்டோன் இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸ் இதெல்லாம் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இன்கிரீடியன் இருக்கும் இது ஒரு பவர் பேக்கட் நேச்சுரல் இன்கிரீடியன்ட் இதுல நிறைய மூலிகைகள் இருக்கு குறிப்பா ஒரு சில மூலிகைகளை பத்தி உங்கள்ட்ட நான் பேசுறேன் ஓகேங்களா இங்க பாருங்க எவ்வளவு மூலிகை இருக்குன்னு பாருங்க இதுல ஒரு சில மூலிகைகளை பத்தி பார்ப்போம் இந்த கிட்னி ஸ்டோன் சிரப் பல மூலிகைகள் இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் இப்ப முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பஸ்ன பாத் அப்படிங்கிறது இப்ப அந்த படத்துல காமிக்கப்பட்ட மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பூ இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்னி ஸ்டோனை பண்றதுக்கு இது மிகப்பெரிய லெவல்ல ஆயுர்வேதால இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகை இது இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா யூரின் ப்ரொடக்ஷனை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும் இந்த கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு உதவும் கிட்னி ஸ்டோனை கரைப்பதற்கு உதவக்கூடியது கிட்னி ஸ்டோனை உடம்புல இருந்து ரிமூவ் பண்றதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆயுர்வேத மூலிகை இது நம்மளுடைய கிட்னி ஸ்டோன் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய உணர்ணவா இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்னிக்கு ஒரு அற்புதமான விஷயம் இது இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரி கிட்னி ஸ்டோன் இருக்கும்போது உள்ள அந்த ஸ்டோன் வந்து உற்பகுதியில இருக்கக்கூடிய உறுப்புகளின் உற்பதிகள் அது வந்து யூரினரி டிராக இருக்கலாம் பிளாடரா அதனால இன்ஃப்ளமேஷன் வரத்துக்கான வாய்ப்பு அதெல்லாம் தடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்ஃப்ளமேஷன் வராமல் தடுத்து கிட்னி சம்பந்தப்பட்ட சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட எந்த வியாதிகளும் வராமல் தடுக்கக்கூடியது இது ஒரு ட்ரெடிஷனல் மெடிசன் ஆயுர்வேத மூலிகை கிட்னி ஸ்டோன் கிட்னி டிசார்டர்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புத மூலிகை தென் அடுத்து வருண் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கிட்னி ஸ்டோன் ரீனல் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனுடைய சைஸ் குறைப்பதற்கு ரெடியூஸ் பண்ணுவதற்காக கிட்னி ஸ்டோனினுடைய சைஸ் ரெடியூஸ் பண்றதுக்கு உதவக்கூடியது அந்த சைஸ் ரெடியூஸ் ஆனச்சுனாலே பெயின் குறையும் யூரின்லேயே சில டைம் வந்துடும் அதற்காக தான் அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி இந்த வருண் அப்படிங்கிற இந்த மூலிகையில இருக்கு தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேர்னிங் சென்சேஷன் ஒரு எரிச்சல் வரும் யூரின் வரும்போது அந்த எரிச்சலை குறைக்கக்கூடியது இது இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த யூரின் ஃப்ளோவை இன்க்ரீஸ் பண்ணோம் யூரின் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்டோன் வந்து யூரின்லேயே கூட வந்துடும் சம்டைம்ஸ் யூடி யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது தென் அடுத்த மூலிகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புல் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதனுடைய ப்ராப்பர்டி இதனுடைய நேச்சர் என்ன அப்படின்னா அந்த பர்னிங் சென்சேஷனை குறைச்சி யூரின் அதாவது யூரின் வந்து ரொம்ப எளிமையா வெளியேற்றுவதற்கு உதவக்கூடியது யூரினரி பிளாடரை கிளன்ஸ் பண்ணக்கூடியது எப்படி வந்து ஒரு டேங்கை கிளீன் பண்றோமோ அந்த மாதிரி சிறுநீர் பைய கிளீன் பண்ணக்கூடியது கிளன்ஸ் பண்ணக்கூடியது சிறுநீர் பைகளில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடியது இந்த மாதிரி பலவிதமான நற்பலன்கள் கொண்டது என்ன நம்மளுடைய கிட்னி ஸ்டோன் சிரப் இதை எடுத்துக்கிறதுனால என்ன பலன் இதை எடுத்துக்கும் போது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யூரினரி டிராக் இன்ஃபெக்ஷன்ஸ கிளியர் பண்ணக்கூடியது இந்த சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடியது ரொம்ப ஸ்மூத்தா அதாவது ரெகுலரா நார்மலாக போறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது கிட்னி ஸ்டோன் செவன் எம்எம் இருந்தவங்களுக்கு கூட இந்த ப்ராடக்ட் கொடுத்து ரிசல்ட் கிடைச்சிருக்கு நிறைய பேர்த்துக்கு என்ன இந்த ரெகுலராக எடுக்கும் போது சிறுநீரகத்தினுடைய ஆரோக்கியத்தையும் சிறுநீர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த முடியும் சிறுநீரக கற்களை பிரேக் பண்ணுது தென் அந்த சிறுநீரக கற்களை கரைக்குது தென் பெயினை குறைக்குது தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யூரினரி டிராக்கினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது இந்த மாதிரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாட் ஒன்லி கிட்னி ஸ்டோன் யூரினரி டிராக் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளுக்கும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு உதவக்கூடிய இருபத்தி ஒன்பது அற்புத மூலிகைகள் இருந்து உருவாக்கப்பட்டது இந்த கிட்னி ஸ்டோன் சிரப் இதை எப்படி எடுத்துக்கலாம் பத்துல இருந்து பதினஞ்சு மில்லி சிரப் ஒரு நாளைக்கு மூன்று தடவை சாப்பிடுறதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாங்க நல்லா பார்த்துக்கோங்க சாப்பிடுவதற்கு முன்னாடி பத்துல இருந்து பதினஞ்சு மில்லி ஒரு நாளைக்கு மூன்று வேலையும் எடுத்துக்கோ எடுத்துக்கும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன குழந்தைகளுக்கு அது மாதிரி ஏதாவது அப்படின்னா அஞ்சுல இருந்து பத்து மில்லி அதுவும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து வயசுக்கு கம்மியா இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுக்க கூடாது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு வயசுக்கு கீழே கண்டிப்பா கொடுக்க கூடாது சப்போஸ் ரெண்டு டு பத்து வயசு இருக்கிறாங்க அப்படின்னா குறைச்ச கொடுக்கலாம் கொடுக்கலாம் வித் கன்சல்டேஷனோட என்ன என்ன அப்படின்னு தென் அடுத்தது லாக்டிங் ஒரு இயற்கையான நம்மளுடைய சிறுநீரக அமைப்ப பாதுகாக்கக்கூடிய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சிரப் இந்த கிட்னி ஸ்டோன் சிரப் ஒரு அற்புதமான ப்ராடக்ட் அதாவது என்ன அப்படின்னா அதுல கிட்னி ஸ்டோன்ஸ் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது நம்மளுடைய இந்த ரீனல் சிஸ்டம் இந்த சிறுநீரக அமைப்பு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க இந்த சிறுநீரக அமைப்புல வரக்கூடிய பேசிக்கா இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்ன பேசிக்கா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யூடிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும் அதற்கு அடுத்தது கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இது ரெண்டும் பேசிக்கா இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இதற்கப்புறம் அடுத்த கட்டங்கள் இருக்கு அதனால் இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் திரும்ப எடுக்கும் போது நம்மளுடைய சிறுநீர் அமைப்பு இந்த மண்டலத்தை வலுப்படுத்த முடியும் ஒரு இருபத்தி ஒன்பது மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட அற்புதமான ப்ராடக்ட் பரவதான் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க இன்னைக்கு உண்டான பயிற்சியை பார்க்கலாம்